எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றீங்களா? இந்த மெசேஜை கண்டிப்பாக கேளுங்க. இந்த மெசேஜை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றத கண்டிப்பாக நிப்பாட்டிடுவீங்க, சரிங்களா? ஃபாஸ்ட் ஃபுட்டு உடலுக்கு தீமை விளைவிக்குது அப்படின்னு ஆங்காங்கே கூக்குரல் கேட்டுகிட்டே தான் இருக்குது. ஆனாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டின் தாக்கம் தீவிரமாக பரவிட்டே தான் இருக்குது. இதனால் ஏற்படும் தீமைகளை நம்ம கூறினாலும் யாரு காதுலையும் விழுறதே இல்லை. பேசுகிற நாமளே ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய டைம் எடுத்துக்கிறோம். ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் யூஸ் பண்ணுற சிக்கன் நீங்கள் பற்றி பார்த்துருப்பீங்க. அதில் அந்த சிக்கன் எப்படி வாங்குவாங்க தெரியுமா? 2 இல்லைன்னா 3 நாளைக்கு முன்னாடியே மிஞ்சி போன மீதி 6 சிக்கனை தான் வாங்குவாங்க. ரெண்டாவது அந்த சிக்கன் எல்லாமே எப்படின்னாக்கா அறுத்து அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக அறுத்து வாங்க மாட்டாங்க. கோழி செத்து கிடக்கும் பார்த்தீங்களா, தானே சாவும்ல, அந்த கோழியை வந்து கம்மி ரேட்டில் வாங்கிட்டு வருவாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், டர்ட்டி ஸ்மெல்லாக இருக்கும். அந்த கெட்டுப்போன வாடையை அகற்றுறதுக்கு என்ன பண்ணுவாங்கனாக்கா, வினிகர் இருக்குல்ல, அந்த வினிகரில் முக்கி எடுத்தாக்கா அந்த வாசம் போயிடுமா, அந்த நாத்தம் போயிடுமாமா. அதனால அது வந்து கஸ்டமர்களுக்கு தெரியாது அப்படின்றதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக சிக்கன் ரைஸ் செய்யும்போது வெள்ளையாக உள்ள சிக்கனை வந்து சிவப்பாக மாற்ற ஆரஞ்சு பவுடரை யூஸ் பண்ணுவாங்களாம். ஆனால் அது ஒரு தடை செய்யப்பட்ட பொருள். அந்த ஆரஞ்சு பவுடரை கையில் கொட்டிட்டு திருப்பி கை கழுவுனா கூட அந்த சிவப்பு சாயம் கையிலேருந்து 2 நாட்களுக்கு அப்படியே தான் இருக்குமா. அப்போ அது நம்ம வயிற்றுக்கு போனால் அது என்ன நிலைமை ஆகும்னு பார்த்துக்குங்க. அடுத்ததாக சோயா சாஸ். இதன் விலை அதிகமாக இருக்கிறனால என்ன பண்ணுவாங்களாம், இதை வாங்கிட்டு அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்களாம். இதுக்குள்ள தண்ணியோ அல்லது அந்த யூஸ் பண்ணிகிட்டே இருவாங்க, பொரிச்ச எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, மீந்து போன எண்ணெய், அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்குவாங்களாமா. அதை சோயா சாஸ்ன்ற பேரில் இதை ஊற்றுவாங்களாமா. அப்போ நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அடுத்ததாக எந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையிலுமே சன்ஃப்ளவர் எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல, பாமாயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்த ரைஸ் கடாயில் யூஸ் பண்ணும்போது சோறு வந்து கடாயில் ஒட்டக்கூடாதுன்றதுக்காக அதிக அளவு பாமாயில் அதில் சேர்த்துருவாங்க. அதாவது சோறை வடித்தவொடனே பாமாயில் போட்டு தடவி உதிரி உதிரியாக இருக்கணுங்கிறதுக்காக அப்படி வச்சிருவாங்க. அடுத்ததாக இன்னொன்று சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த ரைஸ் போட்டு கிண்டும் கடாயில் ஒரு வாரத்துக்கே கழுவ மாட்டாங்களாம். காரணம் என்னென்னா அதில் உள்ள எண்ணெய் பசை போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான். அந்த எண்ணெய் பசை போயிடுச்சு அப்படின்னாக்கா கேஸு வேஸ்ட் ஆகிடுமாமா திருப்பி இது பண்ணுறதுனால சமைக்கும் போது. அதனால அந்த எண்ணெய் பசை போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கழுகாமலே வச்சுருப்பாங்க. அஜினோமோட்டோ இதை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. உடலுக்கு கேடு உண்டாக்கும் பொருள்னு அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். இதை தொட்டு நாக்குல வச்சான்னு வச்சிங்களேன், அது அந்த இடமே மரத்துடுமா. வேணா நீங்களே சோதிச்சு பாருங்க. அடுத்தது வெள்ளை பெப்பர். இதில் வெண்மை நிறத்திற்காக கோலமாவு கலப்படம் செய்யப்படுமாமா. இதை தான் அவங்க உபயோகப்படுத்துறாங்க. தக்காளி சாஸ், இதுவும் நீண்ட நாள் ஸ்டாக் வைத்த காலாவதியான சாஸ். விலை கம்மியாக கிடப்பதால் அதை யூஸ் பண்றாங்க. மல்லிகை கடை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல எல்லாம் காலாவதியான பொருள் விற்கக்கூடாது இல்லையா, அதெல்லாம் தூக்கி தூர போகிறதுக்காக வச்சுருப்பாங்க. இவங்க போய் அதை கம்மி விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு அதை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது சில்லி சாஸ். அது கிட்டத்தட்ட மோந்து பார்த்து முகம் சுளிக்கிற அளவுக்கு கெட்ட வாடை அடிக்குமாமா. அதுவுமே இதை மாதிரி கம்மி விலையில வாங்கிட்டு வர்றதுதான். இதுதான் இவங்க ஃபாஸ்ட் ஃபுட்டுக்காக பயன்படுத்துகிற பொருள். இந்த மாதிரி கம்மி கம்மி விலையிலும் தூக்கி போடுற பொருளையும் தான் நமக்கு பயன்படுத்த யூஸ் பண்ணி நமக்கு உணவு தயாரிக்கிறாங்க. 5 நிமிஷத்துல 8 பிளேட்டு செஞ்சிருவாங்களாம். ஒரு பிளேட்டை 50 ரூபான்னு விற்றா கூட 400 ரூபாய் சம்பாரிச்சிருவாங்க. அவங்களுக்கு தேவை காசு தான், ஆனால் நமக்கு ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா? எவ்வளோ காசு பணம் கொடுத்தாலும் ஆரோக்கியம் திருப்பி நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால ஃபாஸ்ட் ஃபுட்டை ஸ்டாப் செஞ்சுட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. மனைவி கையாலும் தாய் கையாலும் சாப்பிட்றதா அதை விட நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.